ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கோஸ்ட் கார்டு நேவி போட்டு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதான் நேவி. அந்த தெரிகிறது கப்பல், கோஸ்ட் கார்டு நேவி கப்பல். பாலம் வந்து இப்போ புதுசாக கட்டின பாலம். போட்டுகள் தான் அதிகமான போட்டுகள் இங்கே, சின்ன சின்ன போட்டுகள். இங்கே கிடக்கிற போட்டு ஃபுல்லாக சின்ன சின்ன போட்டு. அதுகளில் வந்து வெளியூர் ஆளுக்கு வந்து அதிகமாக கடலுக்கு போகிறவங்க வெளியூர்லேருந்து நிறைய பேர் வருவாங்க. போட்டு கட்டில் போட்டாங்க. அந்த கட்டை ஊற்றவுடனே அதிகமான பேர் வருவாங்க கடலுக்கு போக. இது தென்கடல் இல்லை, வடகடல். இதுக்குள்ள வந்து யாருமே வலையெல்லாம் வைக்கக்கூடாது, தூண்டி போடக்கூடாது. அது கோர் மாதிரி அடைச்சி வச்சுருக்காங்க. இல்லை மீன் அதிகமான மீன் உள்ளே இருக்குது. பாதி போட்டு பூரா ஒசக்க இழுத்து வச்சுருக்காங்க. போட்டை வேலை பார்க்குறதுக்காக. வேலை பார்த்து தான் நீ இறக்குவாங்க அந்த கட்டை அவுக்கும்போது. இது புதுசாக கட்டின கட்டடம் இப்போ. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.